Hello friends, welcome to Anitha tasty corner. இன்றைக்கி நம்ம சேனலில் முள்ளங்கி வச்சு சூப்பரான ஒரு காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. எப்போவும் செய்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இது போல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு ரெசிபி வந்து இட்லி, தோசை, சாதம், கோதுமை தோசை இது எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு மண் சட்டி ஹீட் பண்ணி அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். அதில் ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு பூண்டு செவந்து வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பூண்டு நல்லா சுருண்டு செவந்து வரணுங்க, அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பூண்டு நல்லா செவந்து வந்துருச்சுங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் 2 சேர்த்துக்கலாம். அதோட 2 தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா பழமாக எடுத்துக்கோங்க, நாட்டு தக்காளியாக எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரணும். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி இருக்கணுங்க. இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 4 டீஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனையெல்லாம் போகணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வதக்கியாச்சுங்க. பச்சை வாசனையெல்லாம் ஓரளவுக்கு போயிருக்கு. இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்சு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. மண் சட்டி ஹீட் பண்ணி அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் பொரிஞ்சதும் 3 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதோடு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 முள்ளங்கி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு வெங்காயமும் முள்ளங்கியும் நல்லா எண்ணெயில் வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ முள்ளங்கி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. முள்ளங்கி இதுமாரி எண்ணெயில் வதக்கி வச்சிங்கன்னா குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதோட அரைச்சி வச்ச மசாலா விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் இதை ஒரு நிமிஷத்துக்கு இந்த முள்ளங்கியில் நல்லா கலந்து விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மசாலா எல்லாம் மேலே தெறிக்கும். ஆனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள்.
இப்போ இது வந்து நல்லா கலந்தாச்சுங்க. இதில் வந்து புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன எலும்புச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து அதை ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு திக்காக வேணும்னா நீங்கள் திக்காக கூட வச்சுக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது ரொம்ப நல்லாயிருக்குங்க இந்த குழம்பு. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது இங்கே நான் வந்து ரிஃபைண்ட் ஆயிலில் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி கூட இதை செய்யலாம். இப்போ இது மூடி போட்டு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கலாங்க. 10 நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு பச்சை வாசனையெல்லாம் போய் ரொம்ப சூப்பராக குக்காகி வந்திருக்குங்க. இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதில் கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த குழம்பு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.